கோர்ட்டு சொல்லியிருக்கு சார், சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, இந்த தஸ்வந்தை வெளியில விடுறது எங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சமூகத்துக்கு ரொம்ப துயரமான ஒரு சம்பவம் தான் இது. ஆனா இருந்தாலும் ஒரு யூகத்தோட அடிப்படையில எங்களால வந்து இவனை உள்ள போட முடியாது, அதை தூக்குல தொங்க விட முடியாது, அதனால நாங்க இவனை வெளியில விடுறோம். யூகத்தோட அடிப்படை இது என்ன கதையா இல்ல வேற ஏதாச்சும் வந்து ஃபிக்ஷனல் ஸ்டோரி மூவிக்காக யூகத்தோட அடிப்படையில இந்த மகாபாரதம் ராமாயணம் அதெல்லாம் வந்து யூகத்தோட அடிப்படையில நம்ம எல்லாம் செஞ்சிருக்கோம். இது யூகத்தோட அடிப்படையா சார்? அப்ப இத்தனை நாள் வரைக்கும் வேலை பார்த்த போலீஸ்காரங்க இதுக்காக ஆராய்ஞ்சாங்கல்ல, விசாரிச்சாங்கல்ல, ஆதாரத்தை சேகரிச்சாங்கல்ல, அதையெல்லாம் அலசி பார்த்து தீர்ப்பு சொன்னாங்கல்ல, அவங்க அத்தனை பேரும் யூகத்தோட அடிப்படையில தான் இதை பண்ணியிருக்காங்க. இப்ப வேற யாரும் கேட்கல, அந்த பொண்ணோட அப்பா கேட்கல, அந்த குழந்தையோட அப்பா. பொண்ணோட அப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? ஏழு வயசு அந்த புள்ள போறப்ப அந்த குழந்தையோட அப்பா கேட்கிறாரு, இதுக்கு மேல நான் எங்க போய் போராடி என் பொண்ணுக்கான நீதியை நான் வாங்குறது சொல்லுங்க சார். இதுக்கு மேல எங்க நான் இத்தனை வருஷமா நான் போராடிட்டேன், காசு பணம் அதெல்லாம் வந்து அடுத்த பிரச்சனை சார், அதை பத்தியெல்லாம் கவலையும் இல்லை. இவனால இப்போ ஒரு குடும்பம் சலைஞ்சு போச்சு. அதாவது அவங்க ஒய்ஃப் அந்த குழந்தை இறந்ததுல அந்த குழந்தையோட அம்மா பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அவங்களுக்கு இன்னொரு பையன் வேற இருக்கான். அந்த பையனையும் இந்த சம்பவம் ரொம்ப பாதிச்சிருக்கு. அந்த பையனையும் அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா மட்டும்தான் நின்று இதுக்கு அவங்க அப்பா என்ன காரணமானாருன்னு தெரியல, அவங்க அப்பா இதுக்கு எப்படி காரணமானாருன்னு தெரியல. அவர் தண்டனை அனுபவிச்சிருக்காங்க, அந்த குழந்தையோட அப்பா தண்டனை அனுபவிச்சிருக்காரு. என் குடும்பம் போச்சு, என் பொண்டாட்டி போச்சு, என் பையனையும் என் கூட இல்லை, அவங்க கூட பேசுறதுக்கே எனக்கு வந்து வாய்ப்பு இல்லை. நான் எவ்வளவோ தூரம் போராடி இழுத்து கொண்டாந்து இது வரைக்கும் வந்துட்டு, ஆனா இப்ப அவனை எந்த அதாவது கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாம அவனை மறுபடியும் ஊருக்குள்ள உலாவ விட்டுருக்காரு. நாங்க என்ன சார் பண்றது அப்படின்னு அந்த அப்பா, நாங்க ஏற்கனவே செத்துட்டோம்ட்டா, செத்துட்டோம். இத்தனை அதாவது இத்தனை வருஷமா போராடி போராடி அவன் கண்டிப்பா வெளியில வரமாட்டான், அவனுக்கு சரியான ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நாங்க எல்லாருமே நினைச்சோம். ஆனா இன்னைக்கு அவன் எங்க எல்லாருக்கும் டாட்டா காமிச்சுட்டு அவன் மாட்டுக்கு ஜாலியா வெளில வெளில வந்துட்டான், அவ்வளவுதான். Is out now. அவனை போலீஸு கூட ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப மறுபடியும் ஏதாச்சும் ஒரு விசாரணை, இது மேல்முறையீடு இதை எப்படி கொண்டு போறது அப்படின்றது யாருக்குமே இது வரைக்கும். சரி, அந்த பொண்ணு எப்படி ஒரு குழந்தையோட அப்பா சார், அந்த குழந்தையோட அப்பாவுக்கு என்னத்தை சொல்ல போறாங்க? யூகத்தோட அடிப்படையில் முடியாது. சரி, அதாவது அவன் மேல யூகத்தோட ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னு ஒண்ணு இருந்தா தானே சார் அங்கே யூகம்னு ஒண்ணு வரும். சும்மா பிளைண்டா உட்கார்ந்து சம்மந்தமே இல்லாம ஒருத்தன் தூக்கி உள்ள போட்ட முடியுமா சார்?
சார் அவங்க அம்மா கொலை வழக்கு இருக்கு சார். அவங்க அம்மா எப்படி, அதாவது ரெண்டு பேரு செத்துட்டாங்கன்னு தெரியும், எப்படி செத்தாங்கன்றது தெரியாது. அந்த குழந்தை செத்து போச்சு, எரிச்சு கொன்னுட்டாங்க. அவங்க அம்மாவை கொன்னுட்டாங்க, அதான் தஷ்வந்தோட அம்மாவை. இது ரெண்டும் இப்ப யாரு பண்ணது, யாரு பண்ணதா இருந்திருக்கு? ஏதாச்சும், அதாவது அந்த குழந்தைய கூட ஏதாச்சும் ஒரு சந்தேகத்துல போட்டுலாம். அவங்க அம்மா அது எப்படி அந்த சந்தேகம் வராமலே போச்சு? பிறல் சாட்சியா மாற அவங்க அப்பனை உள்ள தூக்கி போட்டு நதக்கு நதக்கு நதக்கிருந்தா அவன் எல்லா உண்மையும் கக்கியிருப்பானா? ரெண்டு கொலையை பண்ணிட்டு சாதாரணமா அவன் மட்டும் ஜாலியா வெளியில சுத்துறா சார். ரெண்டு கொலை. அப்ப இங்க வந்து நீங்க கொலைய க கொலைய பண்றது தப்பு கிடையாது. அதாவது தப்பிக்க முடிஞ்ச அளவுக்கு கொலையை பண்ணிட்டு வந்துடலாம். ரெண்டு நீதிமன்றம், அந்த நீதிபதிகளை கூப்பிட்டு கேட்கலாம்ல, எந்த ஆதாரத்துல பண்ணாங்க? இல்லாட்டி இந்த வழக்கு இன்னும் கொஞ்சம் தீர விசாரி. அவங்க அப்பா அதுதான் சொல்றாரு, என்ன இந்த வழக்கை நீங்க வெளியில விட்டது பரவாயில்ல, மரண தண்டனையை ரத்து பண்ணது பரவாயில்ல, அவனை ஒட்டு மொத்தமா இதுல அறுத்து விட்டீல, கேஸ்ல இருந்து கேஸ்ல இருந்து அறுத்து விட்டீல, அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க அப்பா கேட்கிறாரு, இதுக்கு மேல எனக்கு போராட உடம்புல தெம்பு. அந்த அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா செத்து போயிடும். வாழ்நாள் முழுக்க ம ஆல்ரெடி செத்து இருக்கான், மனசுல வெட்டு. அநேகமா இன்னொரு புள்ள இருக்கிறதுனால அப்பனும் புருஷனும் பொண்டாட்டியும் உசுறு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புள்ள இருக்கு, ஒரு ஆம்பளை பையன் இருக்கான். ஒருவேளை இல்லாம இது ஒத்த புள்ளையா இருந்துச்சுன்னா மயிரா போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் உசுரை விட்டுருப்பாங்க. அந்த புள்ளைய எப்படியெல்லாம் தூக்கி வளர்த்துருப்பாங்க. அந்த பிள்ளைய அந்த அந்த கொடு அந்த உடம்பு பூரா கறி இருக்க நிலைமையில அவங்க அப்பன் பார்த்துட்டு, அந்த பார்த்தது பரவாயில்ல, பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு நியாயம் வேணும்னு சொல்லி போராடுறான் பாருங்க. அதுக்கு என்ன வழி? இப்ப இப்ப நீங்க வெளியில விட்டுட்டீங்க, உள்ள தூக்கி போட வேண்டியவன் ஜாலியா உள்ள, அதாவது எந்த விதமான குற்ற உணர்ச்சி இல்லாம ஜாலியா உட்கார்ந்து இருக்கிறான். இவன் மறுபடியும் அவன் ஏதாச்சும் ஒரு கொலையை பண்ணி ஒரு பேச்சுக்கு மறுபடியும் ஆதாரம் இல்லாம இருந்துச்சுன்னா மறுபடியும் அவனை வெளியில விட்டுருவீங்களா? இதுக்கு தான் சார் சட்டம், இதுக்கு தான் சட்டம் இருக்குதா சார்? தெரிய மாட்டேங்குது. ஆனா பரவாயில்ல, ரொம்ப நல்லா நேக்கா ஒரு ட்ரெண்ட் செட்டரா மாறி இருக்கான் தஸ்வந்த். அதாவது எப்படி பண்ணா எப்படி வெளியில வரலாம், நீங்க இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒருத்தனாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த டாக்டிக்ஸ் ஆஃப் சம்திங் ஏதாச்சும் ஒன்று போட்டு ஒரு டைட்டில், ஒரு புக்கே போடலாம் சார், ஒரு புக்கே போடலாம். இதை வேற எங்கேயும் இந்த மாதிரிலாம் வந்து இந்நேரத்துக்கு அவனுக்கெல்லாம் வந்து அவனுக்கு ஏழாவது வருஷம் நினைவு நாள் கொண்டாடி இருப்பாங்க. வேற எங்கேயாச்சும் இருந்திருந்தா நியாயமா அதெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, நாம சட்டத்தின்படி போவோம், நியாயத்தின்படி நடப்போம். நாம மட்டும், அதான் சார், நாங்க மட்டும் சட்டத்தின்படி நடந்தா பரவாயில்ல சார், நாங்க சட்டத்தோட படி நடக்கிறோம். நீங்க கொஞ்ச நாள் மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா.